இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பலன்கள். சிம்மம்.
சிம்ம ராசி நேர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்கும்? நேர்களே, சிம்ம ராசிக்கு ஏழாம் பாவத்தில் சனி பகவான் இருக்கிறார். குரு பகவான் பத்தாவது பாவத்தில் இருக்கிறார். இது வந்து கடுமையான காலம், அலைச்சலான காலம், இங்கேயும் அங்கேயும் ஓடுற காலம். சில நேரம் இன்னும் பார்க்கும்போது இந்த நேரத்தில் ஒரு மூணு மாதத்துக்கு இன்னும் செவ்வாயும் பலகீனமாக இருக்கிறார். அதுவும் பன்னெண்டாவது பாவத்தில் பலகீனமாக இருக்கிறார். அதனால் ரொம்ப அலைச்சல் ஓவர், வீணான செலவுகள், பணம் கட்டுப்பாடு என்று சொல்லலாம். வெறும் ஒரு அரசியல்வாதியை வச்சு ஜோசியம் சொல்லக்கூடாது ஐயா. சாதாரண மனிதரும் இதில் இருக்கிறார்கள், அவர்களுக்கும் இதை பார்க்க வேண்டும். அது வந்து அலைச்சல் ஓவராக கொடுக்க வேண்டும், ரொம்ப ஓவராக அலைச்சல் கொடுக்கும். ஆனால் மே மாதத்தில் சனி பகவான் இந்த ஏப்ரல், மே, ஜூன், அதாவது மார்ச்சில் சனி பகவான் மாறுறாரு. அதுக்கப்புறம் ஒரு மாதத்துக்கு அப்புறம் குரு பகவான் மாறுறாரு. ஒன்றரை மாதம் கிட்டத்தட்ட குரு பகவான் மாறுறாரு. இந்த ரெண்டு பெரிய மேஜர் பிளானட் மார்ச் அண்டு மேலே மாறும் பொழுது பாதி நன்மை பாதி தீமை என்று சொல்லலாம். குரு பகவான் மாறுறதால் இவர்களுக்கு பண வசதி, பேர் புகழ் எல்லாம் இருக்கும். ஆனால் சனி பகவான் மாறும் பொழுது ஆரோக்கியத்தை கெடுப்பார், பிரச்சனையை கொடுப்பார், வீணான அலைச்சலை கொடுப்பார், வீணான அலைச்சலை கொடுப்பார். வியாபாரிகளுக்கு நல்ல காலம் என்று சொல்வேன். சுமாரான நேரத்திலிருந்து ஸ்லோவாக நல்ல நிலைமைக்கு வருகிறீர்கள் என்று சொல்லலாம். நீங்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் வியாபாரம் பண்ணுறீங்கன்னா அதில் பேர் புகழ் இருக்கும். ஆனால் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும், சில பொருள்கள் மாட்டிவிடும் என்று சொல்லலாம். நீங்கள் கலைஞராக இருக்கிறீர்கள், வேலை இருக்கும், சில நேரம் இருக்காது, பேமெண்ட் வராது. தசமயம் பத்துக்கு பேர்கிட்ட போய் வேலை செய்கிறீங்க அப்படின்னா ரெண்டு பேர் தான் சீக்கிரம் பணம் கொடுப்பாங்க, மிச்சம் எல்லாரும் பணம் கொடுக்க மாட்டார்கள். ஸ்டூடெண்ட் கடுமையாக படிக்கணும், நல்ல முயற்சி செய்து படிக்க வேண்டும், அல்லது அலைச்சல்கள் உருவாகும், பேர் புகழ் எல்லாமே கிடக்கிற மாதிரி எல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. பேட் ஸ்டூடெண்ட்டுக்கிட்டெல்லாம் பழகக்கூடாது, போதைக்கு அடிமை ஆகக்கூடாது.
நீங்கள் வேலைக்கு போகிற ஆண் பெண் யார் இருந்தாலும் உங்களுக்கு இந்த காலம் நல்ல காலம்தான்ப்பா. ஆனால் வேலை என்று சொல்லும் பொழுது நமக்கு மேலே ஒரு பாஸ் இருக்காங்க இல்லையா? அந்த பாஸ் வந்து நம்மளை டார்ச்சர் பண்ணுவாங்க, டார்ச்சர் பண்ணுவாங்க. ஏன்னா சூரியன் சனி சேரும் பொழுது சனி ஏழாம் பாவத்தில் இருக்கிறார். அதுக்கப்புறம் சனி மார்ச் மாதத்தில் மாறும்போது எட்டாவது பாவத்துக்கு வர்றார். எட்டாவது பாவத்துக்கு வரும்போது தேவையில்லாத இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவாங்க. தேவையில்லாத இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவாங்க. இங்கேருந்து அங்கே போங்க, அங்கேருந்து இங்கே போங்க அப்படின்னு டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுடுவாங்க. அப்போது அலைச்சல் தானே. சில பேருக்கு வீடே மாற வேண்டிய நிலைமையெல்லாம் உருவாகும். வீடு திடீர்னு வீடை மாற வேண்டிய நிலைமை உருவாகும். இதெல்லாம் அலைச்சல் தான். நீங்கள் அரசியலில் இருக்கீங்க, கொஞ்சம் கவனிங்க, தன்னுடைய ஆரோக்கியத்தை கவனிங்க. இருக்கிற பதவி அப்படியே தான் இருக்கும். தன்னுடைய ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டும். நாம் என்ன செய்கிறோம் என்று நமக்கு தெரியணும். சீக்ரெட் எல்லாம் வெளியே சொல்லவே கூடாது. வயதானவர்கள் வீட்டில் இருக்கிறீங்க, அப்பா அம்மா தாத்தா அம்மா பாட்டி எல்லோருக்கும் நீங்கள் பாருங்கள், அஷ்டம சனி வரும்போது பயப்படாதீங்க. ஃபஸ்ட்டு ஐயோ எனக்கு அஷ்டம சனி வந்துடுச்சே, அலைச்சல் வந்துடுச்சே அப்படின்னு பயப்படாதீங்க. அலைச்சல் இல்லாமல் கொஞ்சம் தன்னுடைய ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டும். ஆரோக்கியம் என்று சொல்லும் பொழுது ஃபஸ்ட்டு ஆரோக்கியம் வந்து நம்முடைய சாப்பாடு தான். என்ன சார் நீங்கள் எல்லாருக்கும் சாப்பாடுலேயே சொல்கிறீங்க? ஆமாப்பா, இரண்டாம் பாவம் ஒரு மனிதனுக்கு கெட்டு போனால், இரண்டாம் பாவம் கெட்டு போனால் அவர் தன்னுடைய வயிற்றை கெடுத்து விடுவார். தன்னுடைய வயிற்றை கெடுத்து விடுவார். தன்னுடைய வயிற்றை கெட்டு விட்டால் எல்லா நோயும் அங்கேருந்து தான் ஆரம்பிச்சிடும். அதனால் ஃபஸ்ட்டு ஆரோக்கியத்தை கவனிக்கணும். சாப்பாடு செய்ய வேண்டிய பரிகாரங்கள்.
பரிகாரம்.
தினமும் சூரிய பகவானுக்கு ஒரு சொம்புல தண்ணி எடுத்து தலைக்கு மேலே கை செய்து அப்படியே தண்ணி விடணும். விடும் பொழுது ஓம் பிரம்மஸ்வரூபேன சூரிய நாராயணாய நமஹ, ஓம் பிரம்ம ஸ்வரூபேன சூரிய நாராயணாய நமஹ, இந்த மந்திரத்தை மூணு தடவை சொல்லணும். ஓம் பிரம்மஸ்வரூபேன சூரிய நாராயணாய நமஹ. இது மூணு தடவை ஆறுலேருந்து ஏழு மணி வரைக்கும் தண்ணி விடுறேன் உங்களுக்கு. ஏழு மணிக்குலேருந்து பத்து மணிக்கு தண்ணி விட்டால் நாலு தடவை இந்த மந்திரத்தை ஜபிக்கணும். எவ்வளோ தடவை? நாலு தடவை இந்த மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். அதுக்கப்புறம் நீங்கள் தினமும் பகவான் சிவனை பூஜை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சனிக்கிழமை சனிக்கிழமை கண்டிப்பாக சாயந்தரம் சூரியன் மறைஞ்ச பிற்பாடு சுந்தர காண்டம் படிக்க வேண்டும். சுந்தர காண்டம் படிக்க வேண்டும். சுந்தர காண்டம் படித்தால் உங்களுக்கு இருக்கின்ற சகல பிரச்சனைகள் குறைஞ்சி நீங்கள் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.